திருமணம் நடைபெற இருந்த நேரத்தில் மகனை பதினைந்து முறை கத்தியால் குத்தி கொலை செய்த தந்தையின் செயல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. டெல்லியை சேர்ந்த கௌரவ் சிங்கால் என்ற இளைஞர் ஜிம் பயிற்சியாளராக இருந்து வந்தார். இவர் பெண் ஒருவரை காதலித்து வந்த நிலையில் அவரது விருப்பத்திற்கு மாறாக திருமணம் செய்து வைக்க குடும்பத்தினர் பெண் பார்த்துள்ளனர். இந்த நிலையில் வீட்டில் பார்த்த பெண்ணுடன் திருமணம் நடைபெறுவதற்கு சில மணி நேரங்களே இருந்த நிலையில் கௌரவ் சிங்கால் தனது தந்தையான ரங்லால் உடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. அப்போது ஆத்திரமடைந்த ரங்லான் மகன் என்றும் பாராமல் கத்தியால் கௌரவ் சிங்காலின் முகம் மற்றும் மார்பில் சுமார் பதினைந்து முறை கத்தியால் குத்தி உள்ளார். இதில் நிலைகுலைந்து போன கௌரவ் சிங்கால் இரத்த வெள்ளத்தில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். தகவல் அறிந்து வந்த போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பிய நிலையில் தந்தையை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் கொலை சம்பவத்திற்கு உடந்தையாக இருந்ததாக இரண்டு பேரை போலீசார் தேடி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.